தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரங்கள் நம் வீடு தேடி வந்த உணர்வை தரும் இந்த மாதிரி கலைஞர்கள் தமிழகத்தில் காலடி வைக்காத கிராமங்களே இல்லை.
அவர் ரஜினி சார் மாதிரியே மேக்கப் போட்டு அவரோட பேச்சு, அவரோட சிரிப்பு, அவரோட ஸ்டைலு, அவரோட டான்ஸு, அவரோட ஸ்பீச்சு, கிட்டத்தட்ட அவர் என்ன பண்ணுறாரோ அவரோட ஜெராக்ஸாக நான் மாறணும்.
ஆடல் பாடல் முதல் சுப நிகழ்ச்சிகள் வரை மாதிரி பிரபலங்களை கிராம மக்கள் ஆவலுடன் வரவேற்று கொண்டாடுவது வழக்கம்.
இப்போ ஒரே அந்த அப்போ உள்ள பாட்டவே போட்டோம்னா கூப்பிட மாட்டாங்க. புதுசு புதுசாக பண்ணால் தான் எ எங்களை கூப்பிடுவாங்க. நாங்கள் இப்போ அது அதுக்கு தக்கன எங்களுக்கு தக்கன நாங்கள் மாற்றிக்கிடுவோம் நாங்கள்.
எங்கேயுமே இந்த அளவுக்கு ரியாலிட்டியாக நான் பார்த்ததே இல்லை. இந்த அளவு அவங்க எல்லாமே அதோட ஒரிஜினல் வெர்ஷன் மாதிரியே இருக்காங்க.
இப்போ இந்த மாதிரி கோயில் நிகழ்ச்சி, திருவிழா நிகழ்ச்சியெல்லாம் போகிறப்ப மழை வந்துட்டா பணம் கிடைக்காது. ஒரு வன்முறை ஏதோ ஒரு க கலவரம் நடந்துட்டால் காசு கிடைக்காது. ஸோ நிகழ்ச்சி அங்கே போய் நடந்து காசை வாங்கி வீட்டுக்கு வந்து மனைவி கையில் கொடுக்குற வரைக்கும் கத்தி மேலே நடக்கிற மாதிரி தான் சார்.
இது இது நம்ம போய் ஒரு ஆடி பாடி மக்கள் ஆடியன்ஸ் மத்தியில் ஒரு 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 பேருன்னு ஒரு கைதட்டு அப்படிங்கும்போது அது ஒரு ஒரு என்ஜாய் சார். அது ஒரு மனசுக்கு இதாக இருக்கும்.
என்னதான் மனசில் வலி இருந்தாலும் அந்த நிகழ்ச்சியில் போய் பண்ணும்போது இருக்கிற நம்மளுடைய சங்கடங்கள்லாம் அது மறைஞ்சு போயிடுது.